தேவையில்லாத போலியான பாராட்டு இருக்கக்கூடாது. பிள்ளைகள் தங்களை குறித்து நினைச்சு பெருமைப்படும்படியாக அவங்கள நம்ம நடத்தக்கூடாது. அவங்களுடைய கிரியைகளினாலேயே அவங்க சந்தோஷம் அடைய கற்றுக்கொள்ளட்டும். காட்சி பொருளை போல மற்றவர்களுக்கு முன்பாக அவங்கள புகழ்ந்து கொண்டே இருக்காதீங்க. அவர்களது எளிமையான குழந்தையின் நிலையில அவங்கள வைங்க. பிள்ளைகள் துணிகரமாக பெரியவர்களுக்கு முன்பாக நடந்து கொள்வதற்கு பெற்றோர்களின் இந்த தவறே காரணம். பிள்ளைகளின் செயல்களை குறித்தும் வார்த்தைகளை குறித்தும் எப்பொழுதும் மற்றவரிடம் பெருமையாக சொல்லப்படுது. இதுவே பிள்ளைகளை எந்த நேரத்துல எப்படி பேசி நடந்து கொள்ளணும் என்பதை மறக்க வைக்குது. அதிகமாக குறைகளை சுட்டி காட்டி கொண்டிருப்பதும் தவறு. அதே சமயத்துல அதிகமாக புகழ்ச்சியும் பாராட்டும் இருக்கிறது நல்லதில்லை. இந்த தவறுகளை சாத்தான் பயன்படுத்தி தனது தீமையின் விதைகளை பிள்ளைகளிடம் விதைப்பான். அதை செய்யறதுக்கு பெற்றோராகிய நாம் ஏதுவாக நடந்துவிடக் கூடாது.